G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். துலா ராசிக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாகவே விளங்கும்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானாதிபதி புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலிடங்களில் வந்து உங்களுக்கு நல்ல மரியாதைகள் இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு சிறப்புகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சக பணியாளர்கள்ட்ட நீங்கள் பேசும்போதோ அல்லது நீங்கள் பழகும்போதோ சிறிது எச்சரிக்கையை கடைபிடிச்சிக்க வேண்டியது அவசியம். ஆனால் சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது எச்சரிக்கையை கடைபிடிச்சு பேச வேண்டியது அவசியம். காரணம், உங்களுடைய இரண்டாம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்க்கறது தான் காரணம். அது ஒன்று ஒன்று சமசப்தம பார்வையாக பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தில் பதிகிறதுனால உங்களை தேவையற்ற வம்புகளில் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சில் கவனம் காக்கணும். ஆனால் உங்களுக்கு ஊதிய உயர்வோ அல்லது எதிர்பாராத தொகைகள் கிடைக்கிறதோ இதெல்லாம் வந்து உத்தியோகத்தில் உண்டு. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இது அமோகமான ஒரு மாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்கிறது, வெளிநாடு சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான மாதமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கட்டுமான தொழில், எரிபொருள் சார்ந்த தொழில்கள், மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கலாம். குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு எதிர்பாராத சிறப்புகள் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த கடன்களும் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளால் அடிக்கடி குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்வீங்க. வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போதும் நீங்கள் வந்து எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. ஏன்னா தேவையற்ற சண்டைகளை அது உருவாக்கலாம். பிள்ளைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து அவங்க வெளியில் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. குறிப்பாக அவங்க வந்து இரவு நேர பயணங்கள் செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தணும். ஜூலை இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்தில் எந்த கோளாறும் இல்லை. மூத்த சகோதரர்களால் சொத்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஜூலை இருபத்தி ஒன்பதுக்கு மேலே நல்ல தீர்வுகள் காண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது ஒரு சிலருக்கு இது நடக்கலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர், பிரத்யங்கரா தேவி, மகாலட்சுமி.